அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதனா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த ஆண்டு நம்மை விட்டு விடைபெற்று கொண்டிருக்க புதிய ஆண்டின் துவக்கத்துல நாம் எல்லாருமே இருக்கிறோமா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த காலத்தை எவ்வளவு தூரம் நம் மதிப்போடு சொல்லி இருக்கான்னு சொன்னா பகுதி பகுதியாக சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கான். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டவாளியாக இருக்கிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வத்துஹா வல்லைலி இதா சஜா வல்லைலி இதா யக்ஷா வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். இப்படி அதிகாலை, முற்பகல், இரவுகள், பத்து இரவுகள் அப்படின்னு காலத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல பகுதி பகுதியாக பிரித்து சத்தியம் செய்வதற்கு உபயோகப்படுத்துறான். இறைவன் ஒரு விஷயத்தின் சத்தியம் செய்யறான்னு சொன்னா அது ரொம்ப மகத்தானது. அதுல காலம் அற்புதமானதுமா. காலத்தை வையாதீர்கள், அந்த காலம் நானாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ஹதீது குத்சியிலே பதிவாக இருக்கிறது. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த காலம் என்ற ஒரு ஊடகம், அல்ஹம்துலில்லாஹ், நடக்கும் அத்தனை விஷயத்துக்கும் ஒரு மௌன சாட்சியாக தன்னுடைய தன்னுடைய முடிவையும் எண்ணி காத்திருக்கிறது. இந்த உலகத்திற்குள்ள வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் எப்படி முடிவு இருக்கிறதோ அது போல இந்த உலகத்தின் நிரந்தரமில்லாத காலத்திற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. காலம் தொடர்ந்து வருமா பின்னாடி மறுமை காலத்துல. ஆனா இந்த மாதிரியான அளவு அமைப்புல இருக்காது நிச்சயமாக. அதனுடைய அளவு வேறு, அதன் அமைப்பு வேற. இப்போதைக்கு நாம் வாழும் வாழ்க்கைக்கு சாட்சியாக இந்த பிரப அண்ட சராசரங்கள் அனைத்தும் நிகழும் அனைத்து நிகழ்ச்சிகளையும் தனக்குள்ளாக சாட்சியாக எடுத்துக்கொண்டு காலம் மௌன சாட்சியாக காத்து கொண்டே இருக்கிறது அல்லாஹ்விடம் பேச. ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலாவிடம் அஹ் நம்முடைய வாழ்க்கைக்கு சாட்சியாக ஏழு விஷயங்கள் இருப்பதாக தப்சீர்ல வருதுமா. ஒன்றாவது காலம். ஒரு நாள், புதிய நாள் இன்னைக்கு உதிக்கும் பொழுது, ஓ மனிதா, உன்னில் நான் உதித்திருக்கிறேன் என்று நீ செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் நான் சாட்சியாக இருப்பேன் சொல்லிதான் உதிக்குதான். அந்த காலம் நமக்கு எதிரான சாட்சியாகும். நம் நல்ல அமல்களை ஈடுபடுத்தணும்னு சொன்னா சாதகமான சாட்சியாகவும் ஆகும். நம்முடைய காலம், நாம் வாழக்கூடிய இடம், நம்முடைய இதயம், நம்முடைய உறுப்புக்கள், நம்முடைய ஆமால் நாமா பட்டோலை, நம்முடைய மலக்கு, நம்மோடு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹு ரபுல் ஆலமீன் தானே சாட்சியாக ஆவதாக சொல்றான். இதுல இந்த காலம்ங்கிற விஷயம் வந்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மோடு பிணை பிரியாமல், யாரு பிரிஞ்சாலும் மவுத் வரைக்கும் காலம் பிரியறது இல்லம்மா. காலத்தை ஒரு மனுஷன் தவறாக பயன்படுத்திட்டா மவுத்துடைய நேரத்துல காலத்துல பேசுறதுக்கு சந்தர்ப்பம் ஒருவேளை கிடைச்சா இப்படித்தான் பேசுவானா என்னமோ. ஒரு சில கவிதை வரிகள் அதை நினைவு கூர்வோமா.
மௌத்துடைய நேரம் வந்துருச்சு. அந்த மனிதன் காலத்தோட பேசுறான். காலமே நீ எங்கே? உன்னை காணாமல் தவிக்கிறேன். தாயின் வயிற்றில் நாயனின் காவலில் நலமாய் இருந்தாய். காலமே நீயும் இருந்தாய். உண்மைதானம்மா? பத்து மாசம், இத்தனாவது வருஷம், கண்டிப்பா நம்ம காலத்தை மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவோம். தாயின் வயிற்றிலே நாயனின் காவலில் நலமாய் இருந்தேன். காலமே நீயும் இருந்தாய். உலகை கண்டிட உருண்டே வந்தேன். வயதென்ற பெயரிலே பெயரிலே வந்தாயே என்னுடன். வளர்ந்தேன், வாழ்ந்தேன், வாழாது பேசாது உடன் வந்தாய். உறவின் நாளிலும் பிரிவின் நாளிலும் உரிமையுடன் வந்தாய். உறவுகள் ஏற்பட்டதும் ஒரு நாளாதான் இருக்கும். என்னை விட்டு உறவுகள் பிரிந்ததும் ஒரு நாளாதான் இருக்கும். இதுக்கும் காலம் சாட்சி. உறவின் நாளிலும் பிரிவின் நாளிலும் உரிமையுடன் வந்தாய். உண்மையென நினைத்தேன். தோல்வியின் நேரத்தில் எனக்காகச் சோர்ந்தாய். இன்றைக்கு காலம் ரொம்ப டல்லா இருக்குன்னு சொல்றோம் இல்லம்மா. தோல்வியின் நேரத்தில் எனக்காக சோர்ந்தாய். வெற்றியின் நேரத்தில் எனக்காக மகிழ்ந்தாய். உல்லாச வேலையிலும் உம்மென்று தொடர்ந்தாய். உன்மீது சவாரையாகி உலகெங்கும் சென்றேனே. உடன் வந்து பயணத்தில் உற்ற துணை ஆனாயே. இந்த டைம்ல ஃப்ளைட் கிளம்புது, இந்த டைம்ல ஃப்ளைட் திரும்புது, இந்த டைம்ல இங்க நான் இருக்கேன். எல்லாவற்றுக்கும் காலம் நமக்கு வேணும் அம்மா. உன்னையே முதலாக்கி தொழில் செய்த வேலையிலும் தொண்டனாய் தொடர்ந்தாய். என் கல்லாவை நிறைத்தாய். பாவத்தின் வேலையிலும் பார்த்தேனே இருந்தாய். பாவங்கள் செய்தேனே பதறாமல் வந்தாயே. எனக்கே நீ என்று எண்ணியே இருந்தேனே. மரணத்தின் மலக்கு கண்முன்னால் வரும் வரையில். மரணத்தின் மலக்கு கண்முன்னே வந்துவிட்டார். எங்கே நீ என்று தேடுகிறேன் நாடுகிறேன். என்மேல் கோபமா? ஏன் இன்று மறைந்தாய் நீ? பார்வை தவறிடுதே பறந்து நீ வாராயா? மூச்சு தப்பிடுதே முன்னே நீ வாராயா? என்மேலே கோபமா? ஏன் இன்று ஒளிந்தாய் நீ? நோன்பு வைக்க நாடுகிறேன் ஒரு நாளாய் நீ வாராயா? தொழுதிடவே விரும்புகின்றேன் நிமிடங்களாய் வாராயா? தௌபாவை செய்திடவே வினாடிகளாய் வாராயா? இல்லை, நான் உணர்ந்து விட்டேன், நீ இல்லை. இப்பொழுது உணர்ந்தேன், உன்னையே புரிந்தேன். எனக்காக நீ இல்லை, உனக்காக நான் இல்லை. என்னுடைய தவணை நீ. இறைவனின் ஆணை என்னுடன் உடன் வந்தாய். இங்கே இஸ்ராயில் என்னை பிடிக்க வந்துட்டாய். உன்னையும் காணவில்லை. காலமே, என்னதான் செய்வேன் நான்? என்னதான் செய்வேன் நான்? காலத்தை சரியாக பயன்படுத்தாத ஒரு மனிதர் காலத்தோடு இப்படித்தான் பேசுவாரோ என்னவோம்மா. இந்த காலம் நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் சாட்சியாக இருக்கு. இதோ ஒரு அற்புதமான ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து ஹிஜ்ரி நம்மை விட்டு விடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ வருடங்களுக்கு உலக ஆதாயமாக எத்தனையோ காரணங்களை சொல்லலாம். சூரியன் சூரியனை பூமி சுற்றுவதை காரணமாக சொல்லலாம். வயல் வயலில் விதை விதைப்பதையும் அறுவடை செய்வதையும் மையமாக கொண்டு காலத்தை கணக்கிடலாம். ஆனால் இஸ்லாமிய ஆண்டின் கணக்கு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இறைவன் இப்படித்தான் காலத்தை நான் படைத்தேன், படைத்த நிலைக்கு திரும்பி விட்டது என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடக்கூடிய கேலண்டர் இஸ்லாமிக் கேலண்டர். அதுல இந்த ஹிஜ்ரிங்கிற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களாம்மா. பெரும் பெரும்பாலும் ஒரு ஒரு பெரிய ஒரு இப்போ கிபின்னு சொன்னா கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்து இறப்பு, அவங்களோட பிறப்பு இறப்பை மையமாக கொண்டு நடந்துட்டு இருக்கு. நட அந்த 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 வருஷங்களை கணக்கு பண்றாங்க. நம்முடைய ஹிஜ்ரியை பொறுத்தளவுக்கு நாம் மிக மிக உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய என் பெருமானா சல்லாசமுடைய பிறப்பையோ இறப்பையோ மையமாக கொண்டு இதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய காலத்துல கணக்கிடப்படலை. இஸ்லாத்தினுடைய மைய புள்ளியாக மட்டுமில்லம்மா, உலகத்தின் வரைபடத்தை மாற்றி உலக மக்களின் இருண்டு கிடந்த உள்ளங்களில் எல்லாம் ஏகத்துவ ஒளியை பரப்பக்கூடிய தியாகம் தொடங்கிய அந்த ஒரு வருடம் உலகத்தில் உள்ள மக்களை மக்களாக அவரவர் உணர்வதற்கு இனி வரக்கூடிய எத்தனையோ மிக மிக பயங்கரமான சூழ்ச்சி வலைகளில் எல்லாம் மனிதனை மனிதனாக வாழ வைக்க காப்பாற்றக்கூடிய ஒரே ஒரு அஸ்திரம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தினுடைய பயணம் துவங்கிய, அந்த தியாக பயணம் துவங்கிய ஹிஜ்ரத்தினுடைய ஆண்டு தான் நம்ம வந்து ஹிஜ்ரிங்கிற பேர்ல இஸ்லாமிய ஆண்டின் முதல் துவக்க வருஷமாக நம்ம நினைக்கிறோம். துவக்க வருஷத்தை நாம் நினைக்கும் பொழுதே நமக்குள்ளாக பல படிப்பினைகள் நமக்கு வருமா. மனிதகுல வரலாறினுடைய ஒரு வரலாற்றுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி மனிதனுக்கு மனிதனை மனிதன் யார் என்று உணர்த்தக்கூடிய ஒரு அற்புத மார்க்கம் மனி உலகத்துல ஒளி வீசுவதற்கு இந்த பயணம் தான் அடிப்படை. இந்த அடிப்படை பயணத்துல தான் நம்முடைய இஸ்லாமிய வருஷம் ஆரம்பிக்குதுன்னா, இந்த தியாகம், இந்த இறை நம்பிக்கை, இந்த சமுதாயத்துக்கான முயற்சி, எதிர்காலத்தை பற்றிய அந்த ஒரு திட்டமிடல், இது எல்லாத்தையும் நமக்கு ஹிஜ்ரத் வந்து நமக்கு படிப்பனையாக சொல்லி காமிக்குதுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு இஸ்லாமிய ஆண்டு பிறக்கும் பொழுது முஸ்லிமாக இல்லாம ஒரு மனிதனாக யோசிச்சு பார்த்தோம்னா கூட மனிதகுல நலனுக்காக என்ன விதமான திட்டமிடல் ஒரு மனிதருக்கு வேணுங்கிறது நம்மளால ரொம்ப இலகுவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அது அந்த காலம் நம்மளை விட்டு விடைபெற்று போவதற்கு முன்னால் நான் என்ன செஞ்சுட்டு இந்த உலகத்தை விட்டு போறேன் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளாக வேணுமா. இந்த ஒட்டுமொத்த உலக வரலாறுலையுமே தன்னுடைய ஆயுளை, காலத்தை மிக பக்குவமாக பயன்படுத்தி உலக வரலாறில் ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு மனிதர்னு பார்த்தோம்னு சொன்னா நாம மட்டும் இல்லம்மா, மாற்று மதக்காரர்கள் கூட ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரே பர்சனாலிட்டி நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாற்பது வயதில் அந்த பிரயாணம் துவங்கியது, அறுபத்தி மூன்று வயதில் சுருக்கென முடிந்தது. அந்த இருபத்தி மூன்று வருட அப்ப பிரயாண காலம் அல்ஹம்துலில்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்திலும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய அவங்களுடைய உம்மத்தான நாம இந்த காலம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடம் ஹிஜ்ரி பிறக்க போகுது. எல்லாரும் ஆவலோட எதிர்நோக்கி இருக்கோம். இதை நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம், இதனுடைய விஷயங்கள் நம்ம எப்படிப்பட்ட திட்டமிடல் நமக்குள்ளாக வரப்போகுது அப்படிங்கிறத யோசிக்கணுமா. இந்த ஹிஜ்ரி ஹிஜ்ரியினுடைய ஆரம்பத்திலிருந்து அந்த பின்னால் வந்த அந்த பதிமூன்று வருட ஆண்டு காலம் எப்படிப்பட்ட திட்டமிடலோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அந்த அந்த திட்டமிடல் இருந்துச்சுங்கிறது நமக்கு இன்னைக்கு தேவையான, ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமாகவும் இருக்குமா. ஒரு நாலு விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோமா அந்த திட்டமிடல்ல. அன்றைய காலகட்டத்துல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல மனிதனை சக படைப்பினங்களுக்கு அடிமைப்படுவதை விட்டும் விடுதலை செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றாமா, யதஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லத்தி வல் அக்லால் அல்லத்தி கானத் அலைஹிம், அதாவது அவர்களுடைய சுமைகளை இறக்கி அவர்களுக்கு சூழ்ந்திருந்த விலங்குகளை எல்லாம் உடைத்திருந்தவராகத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல வந்து நம்ம நபியை அறிமுகப்படுத்துறான், முந்தைய வேதங்களையும் அறிமுகப்படுத்துறான். அப்படிதான். அப்போ நம் அந்த விலங்குகளை எல்லாம் உடைத்தெறிந்து மனிதன் என்பவன் தன்னுடைய படை தன்னை படைத்த இறைவனிடம் மட்டும்தான் அடிபணியணும், அந்த சக்தி எப்படிப்பட்டதுன்னு அவன் உணரக்கூடிய ஒரு அற்புதமான பாதையை அமைத்து கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலத்தை சக மனிதனுக்கு மண்டியிடக்கூடிய அந்த இழிவுதனத்தை விட்டும் பாதுகாத்து ஒரே ஒரு சக்தி, ஒரே சக்தி, ஒற்றை சக்தி அனைத்தையும் விட்டு மனிதனை உயர்த்தக்கூடிய அந்த ஒற்றை சக்தியின் முன்னால் மண்டிப்பட மண்டியிட வைத்த ஒரு புரட்சி விடுதலை வீரராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த புது வருடம் பிறக்கும் பொழுது நாம நமக்குள்ளாக நாம எவ்வளவு விலங்குகளை எல்லாம் நமக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைச்சு எறிஞ்சாங்களோ அதெல்லாம் மறுபடியும் நாம இப்ப மாட்டிக்கொண்டோமேம்மா. நிற அடிமைத்தனத்தை ஒழிச்சாங்க. கருப்பா கருப்பன் வெள் வெள்ளையன் இந்த விஷயங்கள் எல்லாம் உடைச்சி எறிஞ்சாங்கம்மா. மால்கம் எக்ஸ் மால்கம் எக்ஸ் மாஷா அல்லாஹ் ஒரு புரட்சி வீரர், கருப்பின விடுதலை வீரராக இன்றைக்கு மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டு போற்றப்படக்கூடிய மால்கம் எக்ஸ் வெள்ளையர்களை விரோதியாக பார்த்தவர். தன்னுடைய தன் பெற்ற தந்தை வந்து நிற நிறவெறியர்களால் கொலை செய்யப்படக்கூடிய காட்சியும் பார்த்தாங்க. தன்னுடைய தாய் பைத்திய மனநல விடுதிக்கு இதனுடைய கொடுமை தாங்க முடியாமல் அனுப்பப்படக்கூடிய காட்சியும் பார்த்தாங்க. மனம் நொந்து ஒரு தவறான ஒரு வெள்ளையர்களை அடியோடு வெறுத்து ஒரு ஒரு சிறை கைதியாக போதை மருந்து கடுமையான நிலையில அவங்க வந்து மால்கம் எக்ஸ் சிறையில இருக்கும் பொழுது இஸ்லாம் அவருக்கு அறிமுகமாகுது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அவருடைய வாழ்க்கையை அப்படி திருப்பி போட்டுருச்சு. அப்படிப்பட்ட மால்கம் எக்ஸ் மக்காவுக்கு வர்றாங்க. அதே வெள்ளையர்களை இங்க பாக்குறாங்க. இஸ்லாம் என்ற ஒரே ஒரு சக்தி அவர்களை தன் படுக்கையை தன்னோடு பகிர்ந்து கொண்டு தன்னுடைய உணவு தட்டில் ஒன்றாக உண்ணக்கூடிய அந்த வெள்ளையர்களை பார்த்துவிட்டு மால்கம் எக்ஸ் சொல்றாரு, நான் வெள்ளையர்களை வெறுத்தேன், ஆனால் என் சகோதர முஸ்லிம்கள் அதே வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களை பார்க்கும் பொழுது இந்த நிற வெறியை ஒழிக்கக்கூடிய, இந்த நிறத்தின் மூலமாக அடிமைப்படுத்தக்கூடிய சக்தியை அடியோடு ஒழிக்கக்கூடிய ஆதார சக்தி இஸ்லாம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படிங்கிறாங்க. அரபு முஸ்லிம்களை பாக்குறாங்க, அவங்க இஸ்லாம் என்ற பெயரில் அவரோடு ஆற தழுவுவதை பாக்குறாங்க, அவரை அடிமையாக நினைக்காத அந்த அன்பை பாக்குறாங்க. இதையெல்லாம் கொடுத்தது எதுன்னு யோசிக்கிறாங்க. இஸ்லாம்னு தெரிஞ்ச உடனே இதுவரை வெள்ளை நிறத்தை வெறுத்து வந்த நான் அந்த வெறுப்பை என் மனதை விட்டு அடியோடு நீக்கிவிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு எல்லா விதமான அடிமை தலைகளையும் விட்டு மனிதனை நீக்கி அறிவு அறிவுக்கும் விலங்கு போடப்பட்டிருந்துச்சுமா அன்னைக்கு. அறிவுக்கும் விலங்கு போடப்பட்டிருந்துச்சு. தனக்கு தன்னை யார் படைத்தது எந்த சிந்தனையும் இல்லாமல் தன் அறிவுக்கு விலங்கு போட்டுக்கொண்டு மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை கண்ணியப்படுத்தி அந்த அறிவில் பூட்டப்பட்டிருந்த விலங்கையும் உடைத்து எல்லா உரிமையும் கொடுத்து மாஷா அல்லாஹ் விடுதலை வீர விடுதலை வீரராக, புரட்சி வீரராக, மனிதகுலம் அனைத்திற்கும் ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக உலா வந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த அந்த அந்த புரட்சி, அந்த இறைவனோடு மனிதனை ஒன்றுபடுத்தக்கூடிய தன்மை இன்றைக்கு ரொம்ப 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 குறைஞ்சிருக்கு. இதன் பால் நாம இந்த புது வருஷம் பிறக்கக்கூடிய இந்த நாள்ல உண்மையிலேயே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தணும்னு சொன்னா நம்பர் ஒன், முதல்ல இன்னைக்கு நடத்தக்கூடிய எல்லா விதமான அட்டூழியங்களுக்கும் காரணம் மனிதன் எந்த அடிமைத்தலையை விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்தாங்களோ அந்த அடிமை விலங்கை தானாக எடுத்து போட்டுக்கொண்டதுதான் காரணம். நேரடியாக மனிதனுக்கு அடிமைப்படலைன்னா கூட மனிதன் உருவாக்கிய கருவிகளுக்கு அடிமையாகிறாங்க. மனிதன் என்ன செய்யறான்? மூளைக்கு எப்படி தெரியுமாமா இப்ப அறிவு அறிவுக்கு தெ- திரை போட்டிருக்கான். நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம், நீங்க அமைதியா இருங்க. ஒரு கூட்டம் உங்களுக்காக தன் அறிவை யூஸ் பண்ணும். அவங்க கருவிகளை கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க டூ ஜிம்பாங்க, ஃபோர் ஜிம்பாங்க, ஃபைவ் ஜிம்பாங்க, சிக்ஸ் ஜிம்பாங்க. நீங்க அந்த ஜியோட சேர்ந்து வந்து கொண்டே இருந்தா போதும். நீங்க உங்க மூளையை தூங்க வச்சிடுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தக்கூடிய அடிமைகளாக நீங்கள் இருங்கள் என்று அறிவுக்கு விலங்கு போட்டு அந்த அறிவை நாம் அறியாமல் அடிமைப்படுகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் சன்னஞ்சன்னமாக அந்த அடிமைத்தனத்துக்குள் நுழைஞ்சு போயிட்டோம். முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ், முயற்சி செய்வோம் நிச்சயமாக. எப்படிப்பட்ட கேள்விகளை அல்லாஹ் கேட்கிறான். ஒரே இறைவன், இறைவன் ஒருத்தன் தான் இருக்க முடியும். அல்லாஹ் கேட்கிறான், ஒன்று ஒரு ஒரு எஜமானனுக்கு கீழ் இரண்டு பேர் வேலை செய்கிறார்கள், இது ஓகே. இரண்டு எஜமானர்களுக்கு கீழே ஒரு வேலைக்காரன் வேலை செய்தா அவன் நிலைமை எப்படி இருக்கும்னு அல்லாஹ் கேட்கிறான். இவன் ஒரு வேலை சொல்வான், அவன் குர்ஆன்ல அல்லாஹ் கேள்வி கேட்கிறாமா, இரண்டு ஒன்றுக்கு மேற்பட்ட எஜமானரிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் நிலை எப்படி இருக்கும்? அப்போ ஒட்டுமொத்த அண்ட சராசரமும் இரண்டு தெய்வங்களுக்கு கீழ் இருந்தால் எப்படி அது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும்? இருக்க எப்படி முடியும்? ஒண்ணு இந்த பக்கம் இழுக்கும், ஒண்ணு அந்த பக்கம் இழுக்கும், எப்படி இது ஒன்றாக இருக்க முடியும்? ஒரு அஹ் ஏழை பெண் ராட்டை சுத்திக்கிட்டு இருக்காமா. அந்த பக்கம் வந்து அவர் அறிஞர் கேட்கிறாரு, அம்மா உலகத்தையே நீ விளங்கலையாம்மா, இறைவனை நீ சிந்திக்க மாட்டியா, இப்படியே ராட்டை சுத்தியே உன் காலத்தை நீ கழிச்சிடுவியா அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த ஏழை பெண் சொல்றாரு, அறிஞரே நான் ராட்டையை சுத்தும் பொழுது அல்லாவை நினைச்சுக்கிட்டு தானே சுத்துறேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படி அம்மான்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இந்த ராட்டையை நான் ஒரு திசையில சுத்துறேன், என் முன்னாடி இன்னொருத்தர் உட்கார்ந்து எதிர்த்து சுத்துனா என்னுடைய நூல் எனக்கு கிடைக்காது, ராட்டையை சுத்த முடியாது என்னால. என்னுடைய திசையிலேயே உட்காந்து இன்னும் கொஞ்சம் வேகமா என் கையோட சேர்த்து ஒருத்தர் சுத்தினாலும் என் ராட்டை உடைஞ்சு போயிரும். அப்போ இந்த சிறிய ராட்டையை சுத்துறதுக்கே ஒரு கை சுத்தும் பொழுதுதான் அது ஒழுங்காக நூலாக நூல் அதுல இருந்து நான் எடுக்க முடியும். எனக்கு எதிர் திசையில் சுத்தினாலுமே என்னுடைய எனக்கு வந்து என் ராட்டை உடையும், என் திசையிலேயே வேகமாக எனக்கு சப்போர்ட்டிவாக ஒரு சுத்தினாலும் என் ராட்டை உடைஞ்சு போயிருங்கிறப்போ ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் இரண்டு சக்திகள் இயக்குனா எப்படி இது ஒழுங்காக இயங்க முடியும்? அதனால ஒவ்வொரு முறை ராட்டை சுத்தும் பொழுதும் இறைவன் ஒருவன், ஏகன் ஏகன், அஹத் அஹத் என்ற எண்ணத்தை கொண்டுதான் நான் இந்த ராட்டையை சுத்துறேன்னு சொன்னாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், இப்படி என்னில் இருந்தாலும் இறைவனோடு பிணைக்கப்பட்ட உள்ளங்கள் இருந்ததுனால உலகமே ஒழுங்காக அழகாக இயல்பாக இருந்ததுமா. ஆனா இன்றைக்கு நாம் அதை தேட வேண்டியதாக இருக்கு. இதை மறுபடியும் புத்துணர்வாக இந்த வருஷத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு உறுதி எடுத்துக்கொள்வோமா. ரெண்டாவது கல்வி. கல்வி என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்விக்கு பெரிய ஒரு புரட்சி நடந்தது. கல்வி புரட்சி. தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. முஸ்லிமான ஆண் பெண் இருபாலாரும் கல்வியை தேடிச் செல்லுங்கள், அது கட்டாய கடமைன்னு சொன்னாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கற்றோரும் கல்லாதோரும் சமமாக மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா சமமாகவே முடியாது. கற்று கல்வியின் பக்கம் மக் அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுனா. கல்வியின் பக்கம் ஆ ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்தி லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹு தஆலா தன்னோடு மலக்குமார்களையும் கல்வியில் கல்வியாளர்களையும் சேர்த்து கொண்டு சொல்றான். லா இலாஹ சாட்சி சொல்கிறார்கள். இறைவன் ஒருவன் என்று சாட்சி செய்யக்கூடிய கூட்டத்தை மூணா பிரிச்சு தன்னையும் மலக்குமார்களையும் கல்வியாளர்களையும் அல்லாஹ் அந்த கேட்டகரியில கொண்டு வர்றான். அப்போ இந்த கல்வியை பத்தி இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்துதுமா. ஆனா இன்றைக்கு அந்த கல்விங்கிறது அதனுடைய தன்மையை விட்டு மாறி வெறும் ஏட்டுக்கல்வியாக, ஏட்டுக்கல்வி கேட்டு சொரக்க கறிக்கோதவாதுங்கிற மாதிரி ஏட்டுக்கல்வியாக கல்வி இன்னைக்கு ஒரு ப நாம படிக்கக்கூடிய எல்லா விதமான சயின்ஸா இருக்கலாம், மெடிக் மெடிக்கலி நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய மருந்தியலா இருக்கலாம், மெடிசன் சைட்ல உள்ள அந்த லெவலா இருக்கலாம், கட்டிட கட்டிடம் சிவில் இன்ஜினியரிங்கா இருக்கலாம், எல்லாமேமா இன்னைக்கு இது ஓகே. இன்னொரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி வேண்டாம், இந்த முறை வேண்டாம், புது முறை வந்துருச்சு, புது மெடிசன்ஸ் வந்துருச்சு, புது கட்டிட கட்டிட அமைப்பு வந்து முதல்ல செங்கல் வச்சு க மண் வச்சு கட்டினாங்க, அப்புறம் சிமெண்ட் வச்சு கட்டினாங்க, இன்னைக்கு தெர்மோகோல்ங்கிறாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மர வித்தியாச வித்தியாசமான விஷயங்களை கொண்டு கட்டலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ டெக்னாலஜி இது எல்லாமே நாம் கற்றுக்கொண்ட கல்வியை புறம் தள்ளிக்கொண்டே இருக்குமா. இதை அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அப்டேட் பண்ணாத அற்புதமான கல்வி இறைவனை அறியக்கூடிய கல்வி. அந்த கல்வி அந்த கல்வியோட இது இணையும் பொழுதுதான் எப்படி எத்தனை டெக்னாலஜி மாறினாலும் அது மாறிக்கொண்டே இருக்கட்டும், நாங்களும் அப்டேட் ஆகிட்டே இருப்போம். ஆனா அப்டேட்டே தேவையில்லாத ஒரே விஷயம் எங்களுடைய இறைவனை பற்றிய அறிவு. அந்த அறிவை எங்களுக்குள்ளாக நாங்கள் புத்துணர்வு பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதுக்கு எந்த விதமான அப்டேட்ஸ் தேவையில்லை, எதையும் டெலிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் ஒருவன், நாங்க அவனுடைய அடிமைகள், அவன் அவன் அல்லாஹ் எங்களுக்கு விதிச்ச தவணையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் வரும்பொழுது இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம். இந்த மார்க்கத்தை இறைவனை அறியக்கூடிய இந்த கல்வியில் ஒரு பின்னடைவு இருப்பது இன்றைக்கு மிகப்பெரிய பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயம். இந்த கல்வி ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லா கல்வியோடும் இது இணைஞ்சிருக்கணும். இது இணைஞ்ச காலம் வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து கொண்டே இருந்தது. இது எப்போ இது பிரிஞ்சிச்சோ அந்த காலகட்டத்துல தான் இஸ்லாம் இஸ்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டதுமா. ஐரோப்பிய மக்கள் குளிப்பதற்கு கூட தெரியாத காலத்தில் ஸ்பெயின்ல ஸ்பெயின்ல வந்து இஸ்லாம் அல்ஹம்துலில்லாஹ் கார்டோவா யூனிவர்சிட்டி இன்னைக்கும் பார்த்தாலே மனசு கலங்கி போகுதுமா. நம்முடைய எப்பேற்பட்ட அற்புதமான இடம் அல்ஹம்துலில்லாஹ். விஞ்ஞானத்திலையும் எல்லா மருத்து மருந்து இல்லையும் எல்லாத்துலயும் நம்பர் ஒன் இடத்துல கொடிக்கட்டி பறந்து கொண்டிருந்தது இஸ்லாம். அப்போ வந்து அறிஞர்கள் தான், மார்க்க அறிஞர்கள் தான் இந்த கல்வியும் போதிச்சாங்க, கல்வியும் கற்றுக்கொண்டார்கள். மாஷா அல்லாஹ், அது பிரிய விடக்கூடாது இன்ஷா அல்லாஹ்.
நம்ம எந்த கல்வி கற்றுக்கொண்டாலும் அதோடு சேர்த்து மார்க்கத்தை அஸ்திவாரமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு புரட்சியை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்துவோம். இந்த ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறுல உறுதி. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. கல்விக்கு துணை நின்ற அவர்கள் அந்த கல்வியோடு இறையறிவையும் சேர்த்து கொடுத்தாங்க. அந்த அஸ்திவாரம் தான் மிகப்பெரிய வெற்றி வெற்றியை அந்த அந்த காலகட்ட மக்களால செய்ய வைக்க முடிஞ்சிச்சு. அடுத்து மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு மக்கள் வந்து தலை குனிஞ்சிட்டாங்கன்னா சொல்ல முடியுமா? தலை நிமிரவே இல்லை. தலை நிமிர வச்சாங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு மக்கள் தலை குனிந்து விட்டார்கள். அது செல்போனா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம், சிந்தனை சக்தி இல்லாமல் மனோரீதியான நோயாளிகளாக தங்களுடைய சுற்றுப்புறம், தங்கள் நிலை என்ன. ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, ஒரு முறை கொட்டப்பட்ட பொந்தில் மறுமுறை கொட்டப்பட்டால் அவன் முஸ்லீமே இல்லை, அவனுக்கு ஈமான் இல்லைன்னு எச்சரிச்சிருக்காங்க. ஆனா சுற்றி என்ன நடக்குதுங்கிற எந்த ஒரு கவலையும் இல்லாம, யார் ஆண்டா எனக்கு என்ன, என்னோட தேவை நிறைவேறுனா போதும், எங்க வந்து நம்ம வந்து ஆஹ் முதலீடு போடணும் அப்படிங்கிற சிந்தனை கூட இல்லாம இருக்கிறோமா. இன்றைக்கும் பெரும்பெரும் கோடிகளை கட்டி பள்ளிகள் கட்டப்படுது, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப மன நிம்மதி. ஆனா அதே மொஹல்லால தன்னுடைய மேல் படிப்புக்கு காசு இல்லாத ஒரு மாணவன் தன்னுடைய படிப்பை விட்டு விட்டு அவன் அன்றாட கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அப்போ கட்டிடங்களில் போடக்கூடிய அந்த முதலீட்டை மனிதர்கள்ல போடணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை தான் கொண்டு வந்தாங்க. என்ன செஞ்சாங்க? அம்மா ஹிஜ்ர ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த முஹாஜிரீன்களையும் அந்த அன்சாரிகளையும் ஒன்று சேர்த்து என்ன பண்ணாங்க? பொருளை பிரிங்கன்னு சொன்னாங்க. பொருளை கொடுத்துருங்க, பங்கு வைத்துக் கொள்ளுங்கள், மனிதர்களுக்கு மனிதர்கள் உறுதுணையாக இருங்கள், மனிதர்களை கீழே வீழ வச்சிடாதீங்க, மனிதத்தை வீழ வச்சிடாதீங்க, மனிதர்களை தூக்கி நிறுத்தி பொருளை மட்டும் தட்டினாங்க. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பொருளுக்காகவே படிப்பு, அந்த பொருளுக்காகவே வாழ்க்கை, அந்த பொருளுக்காகவே எல்லாம் இப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு மனிதம் இனம் தள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இதை தா இதை தாங்கி தள்ளி இதை தாண்டி ஒரு சுய உணர்வுங்கிறது ஒண்ணு இருக்கு. நாம் ஈமானால் வலுக்கூட்டப்பட்டவர்கள். இந்த சமுதாயத்தை உணர்த்துறதுக்கு என்ன, உயர்த்துறதுக்கு என்ன செய்யணும், என் சுய வாழ்க்கை எப்படி இருக்கு, என் சுய வாழ்க்கையில நான் இன்னும் என்னென்ன முன்னேற்றங்களை நான் கொண்டு வரணும், என் வாழ்க்கையில இன்னும் நான் என்ன சீர்திருத்தங்களை கொண்டு வரணும், என் வாழ்க்கை இன்னும் எப்படி சீர்திருத்தினா நான் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனை நமக்குள்ளாக கொண்டு வரக்கூடிய உத்வேகம் இருக்கணுமா. இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த இந்த சிந்தனைகளை கொண்டுதான் அந்த வெற்றியை அவங்க அடைஞ்சாங்க. இன்னைக்கு அதுல வரக்கூடிய பின்னடையும் நம் சமுதாயம் தாழ்ந்து போறதுக்கு காரணமாக இருக்கு. அடுத்து நாலாவது, எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடல். இது ரொம்ப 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 முக்கியம். அடுத்து வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இந்த சமுதாயத்தினுடைய இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த சமுதாயம் எதை சந்திக்க போகுது, அந்த நேரத்துல வரக்கூடிய இடர்பாடுகள், பிரச்சனைகள், த இழிவுகளை விட்டு காப்பாற்றுவதற்கான என்ன விதமான முன்னேற்பாடுகளை இப்போ நம்ம செய்ய துவங்குறோங்கிறது முக்கியம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட அந்த திட்டமிடல் இருந்துச்சுமா. அகழி போர்க்களத்துல வயிற்றில் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம மூணு நாள் பட்டினியோட பசியின் சூடு வயிற்றை தாக்காமல் இருக்க வெள்ளை கற்களை வயிற்றில் கட்டி கொண்டு போராடி கொண்டு அகழ் தோண்டி கொண்டிருந்த சஹாபாக்களுக்கு ஒரு கல்லை உடைக்க இயலவில்லை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க, அந்த கல்லை உடைக்கிறாங்க, மூணு தட்டு தட்டுறாங்க, அந்த கல்லு உடையுதம்மா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த அற்புதமான கரங்கள் பட்டு அந்த கல் உடையுது. ஒவ்வொரு கல் தட தட்டப்படும் பொழுதும் சொன்னாங்க, அதாவது அன்றைய நிலைமையில சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அங்க அந்த மக்களை பார்த்து ஓ உக்தீத்து மஃபாத்திஹல் ஷாம், உக்தீத்து மஃபாத்திஹல் யமன், உக்தீத்து மஃபாத்திஹல் ரூம், அதாவது ரூம் நாட்டு, சிரிய நாட்டு, எமன் நாட்டு சாவிகளிடம் கொடுக்கப்படுகிறது. இந்த ராஜ்யங்கள் எல்லாம் இந்த இந்த இஸ்லாத்தின் கீழே வரப்போகுதுன்னு எதிர்காலத்தை இந்த நம்பிக்கையை சஹாபாக்கள்கிட்ட ஊட்டுனாங்க. அந்த நம்பிக்கை ஊட்டது எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு திட்டமிடல் அவங்கள்ட்ட இருந்துச்சுமா. ஆறுக்கு ஆறு ப பேரித்த மர ஓலை வேயப்பட்ட மஸ்ஜிது நபவில உட்காந்துட்டு சொல்றாங்க, ஒரு நாள் தஜ்ஜால் மதினாவின் பக்கம் வருவான், அவன் உள்ளே நுழைய விடாமல் மலக்குமார்கள் தடுப்பார்கள். அவன் இந்த பள்ளியை பார்த்து இந்த அரண்மனை யாருடையது என்று கேட்பான். சஹாபாக்கள் அப்படித்தான் நடக்கும்னு நம்புனாங்க. இன்றைக்கு அந்த அரண்மனையை பார்க்கும் காலகட்டத்துல நாம இருக்கோம். தஜ்ஜால் வெளி வந்து விட்டானா அல்லது வந்து கொண்டிருக்கிறானா என்ற அச்சத்தோடு அந்த காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம்னு சொன்னா இந்த காலகட்டத்துல அந்த சிந்தனை நமக்குள்ளாக வரணும். எதிர்காலத்துல ஒரு தஜ்ஜாலிய யுகம் வரும் பொழுது எப்படி என் சமுதாயத்தினுடைய ஈமான பாதுகாக்கணும், என் சமுதாயத்தினுடைய கட்டமைப்பை சரியான முறையில் இருப்பதற்கு இன்னைக்கு நான் என்ன செய்ய முடியும், இந்த சிந்தனைகள் நமக்குள்ளாக கண்டிப்பா வேணும். ஃபியமானில்லா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடந்த கால இந்த வருடம் நிச்சயமாக எங்களுடைய அன்பு பாலஸ்தீனிய சகோதரர்கள் நாற்பதாயிரம் பேர், இன்னும் ஊனப்பட்டவர்கள் எத்தனையோ பேர், அவர்களுடைய இரத்த ச ரத்தம், அவர்களுடைய இரத்த பலிகளுக்கு, அந்த சுகதாக்களுடைய ஷஹீதுகளுக்கு, அவர்கள் இழந்த அந்த உயிர்களுக்கு, அவர்கள் இழந்த உட உறுப்புகளுக்கு மௌன சாட்சியாகி நிச்சயமாக இதே காலம் அந்த மக்களுடைய வெற்றியை எதிர்காலத்தில் கண்டிப்பாக கொண்டு வரும் இன்ஷா அல்லாஹ். மௌன சாட்சியாகி ஒரு எல்லா இந்த உம்மத்தை முஹம்மதியாவை மனிதாபிமானம் மிக்க எல்லா மக்களையும் ஒரு உலுக்கு உலுக்கி இந்த வருடம் நம்மை விட்டு விடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இந்த புதிய வருடத்தில் நிச்சயமாக புதிய உத்வேகத்தோடு புதிய சிந்தனையோடு இருந்தால்தான் இது போன்ற நிகழ்வுகள், இது போன்ற இடர்பாடுகள் நம் சமுதாயத்தை தொடர்படியாக தாக்குவதை விட்டும் நம்ம தப்பிக்க முடியும். நிச்சயமாக இந்த சிந்தனைகளை கொண்டுதான் ஒரு புதிய சமுதாயத்தை நபிசாசம் கட்டமைச்சாங்கம்மா. அந்த அதை கட்டமைக்கக்கூடிய ஒரு முயற்சியில யாரோ நாலு பேர் செய்யட்டும்னு நினைக்காம நாம அதுல நிறைய பேர் ஈடுபடணும். கடந்த மூன்று நாட்கள்ல மட்டும் தமிழ்நாட்டின் மிகப்பெரிய உலமாக்கள் நம்மளோட மண்ணை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. அவங்க இறைவனடி சேர்ந்திருக்காங்க. நினைக்கிறப்போ இல்ல உலமாக்களுடைய மறைவு கூட கியாமத்தினுடைய நாள் அடுப்பதற்கு காரணமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில யாரோ நா உலமாக்கள் போராடுவாங்க, யாரோ நாலு ஹாஜிகள் போராடுவாங்க, ஜமாத் தலைவர்கள் போராடுவாங்கன்னு இல்லாம ஒவ்வொருத்தரும் என்னால் என்ன பங்களிப்பு செய்ய முடியும்னு யோசிக்கணுமா. நாம் அப்படிப்பட்ட சிந்தனைகள் இந்த காலத்தை நாம் கையெடுத்து கொண்டோமானால் நிச்சயமாக காலம் நமக்கு நற்சா நற்சாட்சியாகி எதிர்காலத்தில் நம்முடைய வாழ்க்கையை வரலாறாக பேசப்படக்கூடிய ஒரு காலம் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கபூலாக்குவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையை வரலாறாக்கி எதிர்காலத்தில் வரக்கூடிய காலத்தில் நம்முடைய வாழ்க்கை நற்படிப்பினையாக மக்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய நல்ல ஒரு வரலாறாக ஆகக்கூடிய தௌஃபீக்கே அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடந்த கால வருடம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற நேரத்துலம்மா அதற்காக ஒரு சிறிய துவா, நமக்கு பெரியோர்கள் கற்றுக் கொடுத்த துவா. இந்த துவாவோடு இன்ஷா அல்லாஹ் இந்த பயானை முடிப்போமா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம மா அமில்து மின் அமலின் في السنة الماضية مما نهيتني عنه فلم أتب منه ولم ترضه ونسيته ولم تنسه وحلمت عني مع قدرتك على عقوبتي ودعوتني إلى التوبة بعد جراءتي عليك. اللهم إني أستغفرك منه فاغفر لي. اللهم وما عملت من عمل ترضاه ووعد وعدتني عليه الثواب والغفران فتقبله مني ولا تقطع رجائي منك يا كريم يا أرحم الراحمين. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.